Welcome to School of I A S Academy. நம்ம பார்க்க போகிறது twelfth standard botany. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது செவன்த் லெசன் சூழல் மண்டலம், பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்போது. இந்த லெசனோட ஒன் மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு. ஃபஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றில் எது சூழல் மண்டலத்தின் உயிரற்ற கூறு அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பாக்டீரியங்கள். செகண்டு, கீழ்கண்டவற்றில் எது எவை இயற்கை சூழல் மண்டலம் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, நெல் வயல். தேர்டு, குளம் ஒரு வகையான. ஆன்சர் ஆப்ஷன் இ, நன்னீர் சூழல் மண்டலம். ஃபோர்த்து, குளச்சூழல் மண்டலம் ஒரு. ஆன்சர் ஆப்ஷன் இ, தன்னிறைவு மற்றும் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் தகுதி பெற்றவை. ஃபிஃப்த்து, குளச்சூழல் மண்டலத்தின் ஆள்மிகு மண்டலம் முக்கியமாக சார்பூட்ட உயிரிகளை கொண்டுள்ளது ஏனென்றால்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, பயனுள்ள ஒளி ஊடுருவல் இல்லை. சிக்ஸ்த்து, தாவரங்களின் ஒளிச்சேர்க்கைக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் சூரிய ஒளி அளவு. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ரெண்டு பத்து சதவிகிதம். செவன்த்து, கீழ்கண்ட எந்த சூழல் மண்டலம் அதிகப்படியான முதல்நிலை உற்பத்தி திறனை கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் இ, வனச்சூழல் மண்டலம். எயித்து, சூழல் மண்டலம் கொண்டிருப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, மேற்கூறிய அனைத்தும். நைன்த்து, எந்த ஒன்று உணவுச் சங்கிலியின் இறங்கு வரிசை ஆகும்? ஆன்சர் ஆப்ஷன் இ, மூன்றாம் நிலை நுகர்வோர்கள், இரண்டாம் நிலை நுகர்வோர்கள், முதல் நிலை நுகர்வோர்கள், உற்பத்தியாளர்கள். நெக்ஸ்ட் டென்த்து, உணவு வலையின் முக்கியத்துவம். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஆ மற்றும் இ. லெவன்த்து, கீழ்கண்ட வரைபடம் குறிப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒரு வனச்சூழல் மண்டலத்தின் எண்ணிக்கை பிரமிட். டுவெல்த்து, கீழ்கண்டவற்றில் எது சிதைவு செயல்முறைகள் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் இ, வளர் மாற்றம். தேர்ட்டீன், கீழ்கண்டவற்றுள் எது படிம சுழற்சி அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் இ, கால்சியம் சுழற்சி. ஃபோர்டீன், கீழ்கண்டவைகளில் எது சூழல் மண்டல சேவைகளில் ஒழுங்குபடுத்தும் சேவை அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் இ, ஒன்று மற்றும் ரெண்டு, இ ஒன்று மற்றும் நாலு. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.